நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சைவ நன்னெறி இரண்டாம் பதிவு. ஏனெனில் முதலில் கூறிய சைவ நன்னெறி முன்னோட்டம் என்பது எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளப்படாத காரணத்தினால் இது இரண்டாவது பதிவாகவே பேசப்படும். இந்த சைவ சமயம் இருக்கிறதல்லவா, இதை பற்றி நாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏனெனில் இந்த சைவ சமயத்திலே மிக தொன்மையான நூல் நம்மிடத்திற்கும் இருக்கக்கூடிய தமிழ் நூல்களில் மிக தொன்மையானது திருமந்திரம், கிமு ஆறாம் நூற்றாண்டு. ஆக கிமு ஆறாம் நூற்றிண்ட நூற்றாண்டிலேயே மிக தெளிவான ஆன்மீக சிந்தனையும் ஆலயம் பற்றிய செய்திகளும் வாழ்வியல் ஒழுக்கமும், அதில் கர்மகாண்டம் என்பதை எடுத்தால் அதில் பார்த்தீர்கள் என்றால் இல்லற வாழ்க்கைக்கான அனைத்தும் இருக்கும். கரு உற்பத்தி, எப்படி இருந்தால் நல்ல குழந்தை பிறக்கும், எப்படி இருந்தால் ஊமை பிள்ளை பிறக்கும், இதெல்லாம் மெடிக்கல் சயின்ஸ். இதெல்லாம் கிமு ஆறாம் நூற்றாண்டில் திருமூலத்தில் திருமூல திருமந்திரத்திலே பேசியிருக்கிறார். அதற்கடுத்து திருக்கோயில்கள் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, சைவ சமயம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அதில் அகச்சைவம், புறச்சைவம், புறப்புறச்சமயம், அகப்புறச்சைவம் என்று நிறைய பகுதிகள் பேசப்படுகிறது. ஆக கிமு ஆறாம் நூற்றாண்டு, இன்றைக்கு கிட்டத்தட்ட எட்நூ எட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த சமயம் சீரிய வளர்ச்சியோடு சிறப்பாக இருந்திருக்கிறது. இந்த சைவ சமயம் கூறும் வாழ்வியலுக்கான வழிகள் என்பது நான்கு. அவை எப்படியெனில் ஒரு நாலு வார்த்தைகளில் அது முடிக்கப்பட்டிருக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு. சைவ சமயம் நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு நாலு, அதாவது எப்படி எனில் கோட் வேர்ட்ஸ். இந்த நாலு வார்த்தையில் நிறைய பொருள் இருக்கு. அறம், பொருள், இன்பம், வீடு. அதாவது அறவழியிலே பொருளீட்டினால் இன்பமாக வாழ்வீர்கள், என்ன பிறகு வீடு பேற்றை அடைவீர்கள் என்று பேசுகிறது. அறவழியிலே பொருளீட்டி இன்பமாக வாழ்ந்து வீடு பேற்றை அடைதல் என்ற விளக்கம்தான் அறம், பொருள், இன்பம், வீடு.
என்ன? திருவள்ளுவம் அறம் பொருள் இன்பம்னு பேசுது. அறவழியில் பொருளீட்டி இன்பமாக வாழ்க என்று கூறி அதற்கான வழிகளை திருக்குறள் மிக தெளிவாக கூறுகிறது. அவருக்கு முன்பாகவே இந்த தி திருமந்திரத்தில் வரக்கூடிய தலைப்புகள் அப்படியே திருக்குறளில் கையாளப்பட்டிருக்கிறது. ஆக இங்கே இவ்வளோ சிறப்பான இந்த சமயம், சரி இது ஏதாவது என்னதான் இந்த சைவ சமயத்தில் இருக்கிறது என்று சிந்தித்து உள்ளே நுழைந்த பொழுது இங்கே ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று ஆதாரம் என்ன கிடைத்தது. இந்த வரலாற்று ஆதாரம் என்னவெனில், இந்த சைவம் இருக்கிறது அல்லவா, இது மிக எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சமயமாக இரு இருந்தது, இருக்கிறது. இருக்கிறது எவ்வாறெனில், இதன் கொள்கையை நீங்கள் கடைபிடித்தாலே ஏற்றுக்கொண்டவர்கள். நீங்கள் சைவர் என்று சொல்லிக்கூட வெளியே சொல்ல தேவையில்லை. அவ்வழியிலே இந்த சமய சைவ சமயத்திற்கு பொதுவாக ஒரே ஒரு கொள்கை உண்டு. அது எல்லா உயிர்களிடத்தும் எப்போதும் பாகுபாடு அற்ற அன்பு காட்டுதல். எந்த உயிராக இருந்தாலும் சரி, நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமன் மச்சான் நல்லவன் கெட்டவன் பகைவன் விரோதி குரோதம் சேவை மனதில் வைத்திருப்பவன் நம்மை பிடிக்காதவன், ஆடு மாடு மரம் செடி கொடி எத்தனை இருக்கிறதோ அத்தனை உயிர்களிடத்தும் பாகுபாடற்ற அன்பு காட்டுதல், இதுதான் சைவத்தின் கொள்கை. இதற்கு திருவிளையாடல் புராணத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அங்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. கரிக்குருவிக்கு முத்து கொடி முத்தி கொடுத்திருக்கிறார், நாரைக்கு முத்தி கொடுத்திருக்கிறார். இங்கே வரலாற்று காலத்திலே உமாபதி சிவாச்சார் முள்ளிச்செடிக்கு முத்தி கொடுத்திருக்கிறார். ஆக இங்கு பாகுபாடற்ற அன்பே சைவம். ஒரு வீட்டில் நான் என் குடும்பத்தில் ஒருவரை பிடித்து ஒருவரை பிடிக்கவில்லை என்று நினைத்தால் நான் சைவன் கிடையாது என்று ஆகிறது இந்த கொள்கைப்படி. அதற்கு ஆதாரம் திருமுறையில் நிறைய உண்டு. எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி. எல்லாம் சிவம், கண்ணுக்கு முன்னால் இருக்கிற எல்லாம் சிவம், அப்படித்தானே அதற்கு பொருள். நின்ற திருத்தாண்டகத்தில் இருநிலாய் தீயாகி தொடங்கி மாலாய் பிரம்மனாய் வந்து எல்லாம் சிவம்தான், எல்லாமாகவும் சிவம், அன்பு இருக்கிறது, அன்பு வடிவானவர் இருக்கின்றார். மிக தெளிவா நம்முடைய திருநாவுக்கரசர். ஏனெனில் தேவாரம் என்பது திருநாவுக்கரசடிகளுடைய ப பதிகத்திற்கு மட்டும் சூட்டப்பட்ட பெயர். நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை பாடியது திருக்கடைக்காப்பு, சுந்தரர் பாடியது என்னது? திருப்பாடல். நாவுக்கரசடிகள் பாடியது தேவாரம். ஆக இந்த தேவாரம் சிவபெருமானுக்கு அப்படியே லயித்து லயித்து கலந்து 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 அவருடைய ஒவ்வொரு தோற்றத்தையும் அனுபவிச்சிருப்பார் நாவுக்கரசடிகள். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, அதில் நிறைய வரும். எனக்குள்ளும் நீ இருக்கிறாய், தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். இந்த உலகத்தை படைத்த அந்த அன்பு வடிவான சிவம் எனக்குள் அன்பாக இருக்குமாயின் நான் ஏன் எல் பகை பாராட்ட வேண்டும், பிறரை குறை சொல்ல வேண்டும், அப்படி இப்படி வாழ வேண்டும்? ஆக இந்த சைவராக வாழ்வதற்கு எல்லா உயிரிடத்தும் பாகுபாடற்ற அன்பு காட்டும் தன்மை இருந்தால் மட்டுமே சைவத்தின் கொள்கையை பின்பற்றுபவர்களாக நாம் ஆகிறோம், ஆவோம். இவர் அந்த குருடைய சீடர். அவருக்கு நான் வெளியிட்ட இந்த தீட்சை சம்பந்தமான நூல்களை என்னிடம் தீட்சை பெறாதவர்கள் வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது. என்னையா கொடுமை அது? இவரெல்லாம் சைவத்தை கொண்டு செல்பவர்கள். வேடிக்கையாக ஒரு சாமி இந்த சிவபெருமான் இருக்கிறாரே, இவர் வந்து ஒரு திருவிளையாடல் அல்ல, இதுவும் ஒரு திருவிளையாடல் தான். என்ன இங்கே எல்லாம் நான் அந்த ஓ அவர் அவருடைய மாணாக்கரா, அவர் கூட இவர் பேச மாட்டார். அவர் வெள்ளையாடை, கரையில்லாத வெள்ளையாடை கட்டினா இவங்க காவி கட்டுவாங்க. காவி யார் கட்டுறதுன்னு தெரியாத காவி கொடுக்குற ஆட்கள்லாம் இருக்காங்க. என்ன காவி யார் கட்ட வேண்டும் என்று நியதி இருக்கிறது. கல்லாடை துறவிகள்னு பேரு. என்ன தான் மட்டும் பிறவிலே முத்தி அடைய வேண்டும் என்று நினைத்து குடும்பத்தை விட்டு சென்று இறைவனை தேடக்கூடிய அவர்களுக்கு கல்லாடை துறவிகள், மனதை கல்லாக்கி கொண்டு அவர்கள் அணி காவி கல்லினால் காவிக்கல்லில் சாயம் போட்டு கட்டுற ஆடை காவின்னு பேர். அதுக்கு காவிக்கல்லை சாயம் கட்டி வைக்கிறதுக்கெல்லாம் கல்லாடைன்னு பேர் கிடையாது. சரி, அது இருக்கட்டும். நம்ம சமயத்துக்கு அவர்களும் சைவர்கள் தான். எப்படி இருந்தால் எல்லா உயிரிடத்தும் பாகுபாடற்ற அன்பு காட்டும் தன்மையாக இருந்தால் இது சைவ சமயத்தின் கொள்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா சைவ சமயம் நமக்கு மூன்று தெளிவான செய்திகளை போதிக்கிறது. அது என்ன மூன்று தெளிவான செய்திகள்? அதற்கு முப்பொருள் உண்மை என்று பெயர். மூன்று பொருளை பற்றிய உண்மையான ரகசியம் என்று பொருள். அதில் முதலாவது பதி. பதி என்றால் தலைவன், கணவன், இறைவன் என்று பொருள். பதி என்றால் இறைவன்.
இவர் எப்படி இருப்பார் என்றால், தான் முற்றும் அறிந்தவராக, எல்லாருக்கும் தெரியும், தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் எல்லாவற்றையும் இயக்குவார். கண்ணில் தெரியும் பொருளும் இருப்பார், நமக்குள்ளும் இருப்பார். அப்படி ஒரு அளப்பெரும் தன்மையுடையவர் பதி. எப்படி இன்று நாம் இந்த அலைபேசியிலே பேசும் பதிவெல்லாம் எங்கோ பதிவாகி யாரோ ஒரு தலைவர் அதை சமயத்தில் எடுத்து நல்லது கெட்டது கொடுக்குறாருல்ல, அதுபோல அந்த பதி முற்றறிவாளர். அடுத்து பசு. பசுன்னா ஆன்மாக்கள். ஆன்மாக்கள் தான் பசு. பசுனா பசுமாடு கிடையாது, அது வேற. சைவத்தில் பசுன்னா இந்த ஆன்மாக்கள் தான். ம் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகும் தெய்வம் என்பது ஒரு சித்தம் உண்டாகிறப்ப என்ன ஆகுறாங்க அங்கே அங்கே சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும். ஆக நாமெல்லாம் பசு. பசுமாட்டு கூட்டத்தை விட்டு ஒரு பசுமாடு வேறு நிலைக்கு போகுதுன்னா மாடுகள்லாம் கத்தும். யாராவது பிடிச்சிட்டு போனால் கத்தும். நீங்கள் போய் ஒரு பசுமாட்டு பண்ணையில் போய் கட்டியிருக்கிறதுல ஒரு மாடை பிடிச்சி பாருங்க, அந்த பசு எப்படி கத்தும், பதறும். ஆக இந்த பசு இது சுய அறிவே கிடையாது, அறிவித்தால் அறியும் தன்மையுடையது. அம்மா வந்து இது அப்பா அப்படி சொன்னால் அந்த குழந்தை அப்பான்னு ஏற்றுக்குது, நம்பிக்கை. அம்மாவை அப்பா இதான் உங்க அம்மான்னு சொன்னால் அது ஏற்றுக்குது. கடவுள் இல்லை சொன்னாலும் ஏற்றுக்குது, கடவுள் உண்டுன்னு சொன்னாலும் ஏற்றுக்குது. இப்படி பயிற்றுவிப்பதை ஏற்று அதன்படி வாழ முயற்சிப்பது பசு. மூன்றாவது பாசம். பாசம்னா ஏதோ அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி தம்பி கூட இருக்கலாம் கிடையாது. இது எப்படி எனில், செம்பு பாத்திரத்தில் எப்படி கொஞ்ச நாள் அப்படி வச்சுட்டா கஸ் களிம்பு ஏறுதில்ல, ஒரு மாதிரி பச்சை கலர் படிஞ்சிரும். அது மாதிரி நம் உடன் தோன்றியது இந்த பாசம். இது என்ன செய்யும்னா, எது எது நமக்கு துன்பம் தருதோ அதையெல்லாம் அழகாக நம்ம கண்ணு முன்னால் காட்டும். என்ன ஆக இது பாசம். இந்த பதி பசு பாசம் என்ற மூன்றையும் பற்றி தெளிவாக கூறக்கூடிய, அதுக்கு தான் முதல் பதிவில் நிறைய கேள்வி கேட்டிருப்போம். அதில் பார்த்தீங்களா, இந்த சைவ சமயத்தில் மற்ற சமயத்துக்கு இல்லாத வேறு சில அற்புதமான செயல்கள் இருக்கின்றன. அதில் இறை இயல் அப்படின்னு ஒன்று இருக்குது, இருவினை இயல் அப்படின்னு இருக்குது, திருநீற்று இயல் என்று இருக்குது. என்ன அதே போல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் உருத்திராக்க இயல் அப்படின்னு இருக்குது. அப்புறம் அப்படியே உள்ளே போனீங்களா ஐந்தெழுத்தியல் அப்படின்னு இருக்குது. ஐந்தெழுத்துனா என்ன? பஞ்சாட்சரம். அது நமசிவாயம் இருக்கலாம், சிவாய நம. அடுத்து நித்திய கரும இயல். நாம் தினந்தோறும் எத்தனை மணிக்கு ஏந்திரிக்கணும், என்ன செய்யணும், அதை பற்றி கூறுறது. இதெல்லாம் சைவத்தில் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ். நித்திய கரும இயல். அடுத்து ஆலய இயல். கோயிலுக்கு எப்படி போகணும், என்ன விதமாக போகணும், எப்படி சாமி கும்பிடணும் அப்படி. அடுத்து வேத ஆகம இயல். அதுக்கு அடுத்து பார்த்தீர்கள் என்றால் அங்கே நிறைய சித்தாந்த நூல்கள். அதற்கடுத்து அதெல்லாம் அந்த இறையியல்ல வந்து இதில் நம்ம தற்போது சொன்னேன் அல்லவா ஒரு இயல், என்ன இயல்? ஒரு இயல் சொன்னேனேப்பா, அந்த இயல் ஏன் இப்படி இழுத்து சொல்கிறேன்னா அப்போ தான் அது மறுபடியும் நீங்கள் நினைவு கூறுவீங்க. வேத ஆகம இயல். இதில் எல்லாம் வந்துடும் நான்கு வகை வேக வேதங்கள், திருமுறை, சித்தாந்த சாத்திரங்கள், அது இது எல்லாமே வந்துடும். அதுக்கு ஊன் இயல், நம்ம எப்படி சாப்பிடணும், எதை எதை சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சைவத்தில் இருக்குது சாமி. நான் எனக்கு உபதேசம் செய்வித்த பொழுது என் ஆசான் உணவருந்தும் பொழுது இப்போ உணவர செல்லும் முன் ஒன்பது முறை வாய் கொப்பளிச்சு போய் சாப்பிடு, சாப்பிட்ட பிறகு ஒரு ஒன்பது முறை வாய் கொப்பளி அப்படின்லாம் சொன்னாங்க. ஒழுங்காக கேட்டிருந்தா ஒரு பல்லு கூட போயிருக்காது. என் ச அப்படி கேட்ட சக மாணவர்களுக்கெல்லாம் இன்னும் பல்லு போகல. எனக்கு முன்னால் நாலு, கீழே ஒரு ஆறு பல்லு அவ்வளோதான் இருக்குது, மீதி எல்லாம் போச்சு. குரு சொல்ல கேட்காத கொடுமை. என்ன சாப்பிட்டு சாப்பிட முன்னும் பின்னும் பல் விளக்கினால் நமக்கு ஏது சொத்த சொத்த பல்லு அதெல்லாம் எதுக்கு வருது இல்லையா? ஆக இது இப்படி நிறைய இருக்குது. ஊனியல், எப்படி சோறு சாப்பிடணும், இதை கூட இந்த சைவம் சொல்லுது. அப்புறம் எந்தெந்த பொருளை சேர்த்து உணவு அருந்தணும், இதையெல்லாம் சைவம் சொல்லுகிறது. இதெல்லாம் சைவ சமயம் கூறும் ஞானத்திலே வரும். பிற்பாடு விரிவாக சிந்திக்கலாம். அதற்கடுத்து பார்த்தால் மற்ற சமயங்களுக்கும் இந்த சமயத்திற்கும் உள்ள ஒரு தனிப்பெரும் சிறப்பு உள்ளது. அது என்ன தனிப்பெரும் சிறப்பு? மற்ற சமயங்களுக்கு தோற்றுவித்தவர் இன்னார் என்ற அடையாளம் உண்டு.
சமண சமயத்திற்கு மகாவீரர் என்று ஒரு தலைவர், ஒரு குரு அடையாளம் காட்டப்படுகிறார். புத்த சமயத்திற்கு கௌதம புத்தர், இவர் உருவாக்கிய சமயம் புத்த சமயம். என்ன, இயேசுநாதர் அவர் உருவாக்கிய சமயம் கிறிஸ்துவ சமயம். சல் நபிகள் நாயகம் அவர்கள் உருவாக்கியது இஸ்லாமிய சமயம். இப்படி ஆக்கியோர் தெரியும், இவர்கள் தான் உருவாக்கினார்கள் என்று அறுதியிட்டு தெளிவான விடை இருக்கும். ஆனால் இந்த சைவ சமயத்துக்கு ஒரு தனித்தன்மை உண்டு. இந்த சைவ சமயம் எப்ப தோன்றிச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, பிற உயிர் துன்பங்களை ஒரு மனிதன் ஒரு மனிதன் கண்டு இவையல் இவை நாம் துன்புறுத்துகிறோமோ என்ற ஒரு ஒரு கேள்வி அவனுக்குள் அச்சம் ஏற்பட்டிருக்கும் அல்லவா? அந்த வினாடி தோன்றியது சைவ சமயம். ஒரு விலங்க உணவுக்காக அடித்து அந்த விலங்கு துடிதுடிக்கிறதை பார்த்து ஐயோ இனிமேல் இதை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் எந்த முதல் மனிதனுக்கு வந்ததோ அவனே இந்த சைவ சமயத்தை தோற்றுவித்தவர். அப்படித்தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஏனெனில் இதற்கு தோற்றுவித்த காலம் எது, எப்போ இந்த சமயம் தோணுச்சுன்னு ரெக்கார்டு கிடையாது. என்ன கற்பனை கடந்த ஜோதி இறைவன். ஆக இந்த சமயம் தோற்றுவிப்பவர் தோற்றுவித்தவர் யார் தெரியாது, தோற்றுவித்த காலம் எது தெரியாது. இதை யாராவது சொசைட்டி வச்சுக்கிட்டு அமைப்பு வச்சு பரப்புறாங்களா? நிறைய சபைகள் இருக்கிறது அல்லவா? கிறிஸ்துவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சபை இருக்குது. கேத்தலிக்ஸு, பெந்தகோஸ்து, அப்புறம் ப்ராட்டஸ்டன்ட்டு, சிலோவாம், ஓசன்னா, அப்படி நிறைய குரூப்ஸ், குரூப் ஆஃப் பீப்புள்ஸ், நிறைய ஜனங்கள் சேர்ந்து அதெல்லாம் புத்தகமெல்லாம் அடித்து எவனாவது நோவோடு இருந்தால் ஏழைப்பாளர் இருந்தால் அவங்ககிட்ட போய் கொடுத்து இந்த சமயத்தை பரப்புகிறார்கள். வேலைவாய்ப்பு தந்து மதம் மாற்றுகிறார். எல்லாம் பரப்புதல் தானே, குறையில்லை இது. அவன் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு சொல்லலாம், நமக்கு தெரியல சொல்ல தெரியல. எப்போ அவங்க சமயம் தோன்றுச்சு தெரியாது, எப்படா அவங்க சமயத்தை யாரா தோற்றுவித்தா தெரியாது, இதை யாரா பரப்புனாரு தெரியாது. என்ன பரப்புரை யாரும் பெரிய புராணத்தையும் கந்த புராணத்தையும் கதைகளையும் கொண்டு இன்று வரை சேர்ப்பவர்கள் இருக்கிறார்களே தவிர இந்த சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய தனித்தன்மையை இன்று நாம் முந்தைய பதிவிலே கூறிய ஐந்து கடமைகளை கூட மக்கள்கிட்ட கொண்டு செல்லும் அளவிற்கு நமக்கு இன்னும் சரியான பரப்புனர் யாருன்னு தெரியாது, பரப்புரை கிடையாது. ஏன்னா இதை பற்றி முழுமையாக ஆய்வு செய்தால் இங்கு என்று மொழிபேதமும் உருவபேதமும் நமக்குள் வந்ததோ அப்போ ஆய்வுத்தன்மை கெட்டு. ஒரு பொருளை பற்றி ஆய வேண்டுமானால் எல்லாவற்றிலும் ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி இந்த சமயத்தின் சிறப்பு.
என்ன யாரும் இதுக்கு பிரசங்கமே தே அப்பப்போ யாரோ ஒரு ஞான சம்பந்தர் வருவார், நாவுக்கரசர் வருவார், இல்லை யாரோ ஒருத்தர் வருவார், ராமலிங்க வள்ளல் வருவார், விவேகன், யாரோ ஒருத்தர் வந்து இந்த சமயத்தை பற்றி அப்படியே எடுத்து அந்த அப்படி தூண்டி விட்டு போயிடுவார். ஆனால் இது இது எப்படின்னா மங்கும் பொழுதெல்லாம் தூண்டப்படும் விளக்கு போன்றது இந்த சைவ சமயம். யாரோ வந்து இப்படி தூண்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன, யார் முதலில் அந்த விளக்கை ஏற்றியது என்ற கேள்விக்கு விடையே கிடையாது. ஆக இது வந்து இந்த சைவ சமயத்தின் தனிச்சிறப்பு. அடுத்ததாக எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சமயத்திற்கும் தனித்தன்மைகள் உண்டு. இஸ்லாத்திற்குன்னு சில தனித்தன்மைகள் உண்டு, கிறிஸ்துவர்களுக்குன்னு தனித்தன்மைகள் உண்டு, புத்தர்களுக்குன்னு தனித்தன்மை உண்டு, சமணருக்குன்னு தனித்தன்மை உண்டு. அதுபோல இந்த சைவ சமயத்தின் தனித்தன்மை என்ன? திருநீர் அணிதலா, ருத்ராட்சம் அணிதல், அதெல்லாம் புற அடையாளங்கள். என்ன தனித்தன்மை என்பது? சொக்கருக்கான சொக்கருக்குன்னு தனிப்பட்ட குணம் இருக்கும் இல்லையா, அந்த குணம், அந்த தனித்தன்மை இந்த சைவ சமயத்தில் இருக்கிறது மிக சிறந்த தனித்தன்மை. சைவ சமயத்துக்கு மட்டுமே உரித்தான தனித்தன்மை. அது என்னன்னா, நம்மிடத்து நாம் நமக்கு நாமே அன்பு காட்டிக் கொள்வது போல பிற உயிரிடத்தும் நாம் அன்பு காட்ட வேண்டும். உயிர்ன்ட்டாங்க பொதுவாக, மனிதர்கள்லாம் சொல்லல. உயிர்னா எல்லாம், புல்லு பூண்டு மரம் செடி கொடி விலங்கு எல்லாம். அப்போ பிற உயிரிடத்து பாகுபாடு இல்லாமல், இது மனிதன், இது விலங்கு, இது புல், இது எங்கள் வீட்டுனா, இது அவங்க வீட்டுனா எல்லாம் கிடையாது. பாகுபாடற்ற அன்பு காட்டல், எல்லா உயிரிடத்தும் அன்பு காட்டல் ஒன்று. இரண்டாவது கொல்லாமை. அப்படி வெட்டி திங்கிறது. அது வெட்டி திங்கிறது மற்ற நாவினால் கூட கொல்லக்கூடாது. டேய் நீ எல்லாம் உருப்புடுவியா அப்படி கேட்டோன்னு வச்சுங்களே, அந்த ஆன்மா அப்படி துடிச்சு போயிடாது. நீ விளங்க மாட்டேன்னா துடிச்சு போயிடாது. அது கூட கொல்லுதல் தான். ஆ வார்த்தையாலே என்னை கொன்னுட்டான், நம்மளே எல்லாரும் சொல்லியிருப்போம் இல்லையா? அப்படி வார்த்தையாலும் கொலை செய்யக்கூடாது, பிற உயிர்களை வெட்டி கொலை செய்து உண்ணவும் கூடாது. கொல்லாமை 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 ஆற்றின் அறம்பர செய்யாமை செய்யாமை நன்று. இது இரண்டாவது கொள்கை. மூன்றாவது வாய்மை. நம்முடைய வாய் மெய்யை பேச வேண்டும். அதுதான் வாய் கூட்டல் மெய், வாய்மை. வாய்மைன்னா என்ன? வாய் உண்மை மட்டும் பேச வேண்டும். அடுத்து தூய்மை. சும்மா வெள்ளை வேட்டி வெள்ளை சொக்கா போட்டு உடம்பால் தூய்மை அல்ல, மனம் தூய்மையாக இருக்கணும், மொழி தூய்மையாக இருக்கணும், செயல் தூய்மையாக. மனம், மொழி, மெய், இது மூன்றும் வந்து தூய்மையான செயல்களை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்து ஒரு கொள்கை இருக்கிறது. அது என்னவெனில் ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை.
கணவன் மனைவி, ஒருவனுக்கு ஒருத்தி, த பிள்ளைகள் இப்படி வேண்டும், பசங்கள் இப்படி வாழ வேண்டும், இப்படி இந்த நியதிகளுக்கு உட்பட்டு வாழ வேண்டும், பிறருக்கு உதவி வாழ வேண்டும், தான் கற்று ஞானம் பெற்றவனாக அறிவாளியாக இருக்க வேண்டும், கற்ற கல்வியை இலவசமாக கொடுக்க வேண்டும். இப்படி வந்து ஒரு நியதி. காலையில் இத்தனை நாலரைக்கு ஏந்திரிச்சு, எங்கள் அம்மாலாம் நாலரை மணிக்கு ஏந்திரிச்சு வாசை கூட்டி கோலம் போடுவாங்க. ஏன்னா அவங்க எங்கள் அம்மா கடும் உழைப்பாளி. அப்போ அவங்க அந்த செயல் செய்யும் என்ன, நாலரை மணிக்கு ஏந்திரிச்சிட்டு அது ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை கிடையாது. ஏழு மணிக்கு எழுந்திரிச்சா நீ ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே இல்லை. அது என்ன என்று பிறகு விரிவாக பார்ப்போம். ஆக என் அன்பின் உறவுகளே, இந்த சைவ சமயம் பிற உயிரெடுத்து அன்பு காட்டுதலையும் கொல்லாமையையும் வாய்மையையும் தூய்மையையும் ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கையையும் அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியது என்று கூறி விரிவாக மற்ற ப பதிவுகளில் சிந்திப்போம். திருவருள் துணையோடு நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.